உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இலங்கை தீவு என்பது குமரிக்கடலில், இந்திய பெருங்கடலில் ஒரு சர்வதேச சதுரங்க பலகை. காலம் காலமாக இந்திய பெருங்கடலில் யார் கோலோச்சுகிறார்களோ அவர்கள் ஆசியாவையே ஆட்டி படைக்க முடியும் என்பதுதான் அந்த சதுரங்க பலகையினுடைய முக்கியத்துவம். இலங்கை மண்ணில், குறிப்பாக திரிகோணமலையில் அமெரிக்கா நீண்ட நெடுங்காலமாக தமது இராணுவ மையத்தை அமைக்க வேண்டும் என்று விரும்பிக் கொண்டிருந்தது. முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி தலைமையிலான காங்கிரஸ் ஆட்சி இந்தியாவில் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது இதற்கான முனைப்புகளை மிக தீவிரமாக முன்னெடுத்தது அமெரிக்கா. அந்த காலகட்டத்தில் தான் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அங்கு தங்களுக்கு சம அதிகாரம் கேட்டு போராடி கொண்டிருந்த தமிழ் ஈழ விடுதலை குழுக்கள், குறிப்பாக போராளி குழுக்களை எல்லாம் ஆதரிக்க வேண்டும் என்ற முடிவுக்கு இந்திரா காந்தி அரசு வந்தது. இதையடுத்து அந்த போராளி குழுக்களுக்கு இராணுவ பயிற்சி, ஆயுத பயிற்சி ஆகியவற்றை அளிக்க முடிவெடுத்தது. இதன் அடிப்படையில் பல குழுக்களினுடைய பிரதிநிதிகளை எல்லாம் அழைத்து அவர்களுக்கு இந்திய இராணுவத்தால் பயிற்சி அளிக்கப்பட்டது. விடுதலை புலிகள் இயக்கத்தைச் சேர்ந்தவர்களும் அவர்களுக்கும் பயிற்சி அளிக்கப்பட்டது. ஆக ஈழ மண்ணில் சம உரிமை கேட்டு போராடிய தமிழ் ஈழ போராளிகளை ஆயுத குழுக்களாக, அதுவும் பயிற்சி பெற்ற ஆயுத குழுக்களாக மாற்றியது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அரசு, அதிலும் இந்திரா காந்தி தலைமையிலான காங்கிரஸ் அரசு. ஆக அங்கே பல ஆண்டு காலமாக அறப்போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த தமிழர்கள் ஒரு காலகட்டத்திற்கு பிறகு வட்டுக்கோட்டை தீர்மானத்தில் தந்தை செல்வா தலைமையிலான தமிழ் தலைவர்களெல்லாம் ஒன்று கூடி தனி தமிழ் ஈழம் என்பது மட்டுமே ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும் என்ற முடிவுக்கு வருகிறார்கள். அதுவரையிலும் சம உரிமை கேட்டார்கள். கல்வியில் சம உரிமை இல்லை, வேலைவாய்ப்பில் சம உரிமை இல்லை, சிங்களவன் தமிழன் என்ற வேறுபாடு, ஏற்றத்தாழ்வு இவையெல்லாம் ஒடுங்க வேண்டுமே என்றால் சம உரிமையும் சமமாக நடத்துமாறும் பல ஆண்டு காலமாக கேட்டு அதற்கு விடை கிடைக்காத நிலையில்தான் வட்டுக்கோட்டையில் தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது, எங்களுக்கு தனி நாடு கொடுத்து விடுங்கள் என்று. இதுதான் வட்டுக்கோட்டை தீர்மானத்தினுடைய சாராம்சம். இந்த நிலையில தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறப்போராட்டம் நடத்தியெல்லாம் இப்படி இவர்களிடம் தனி நாடு கேட்டு பெற முடியாது என்கிற முடிவுக்கு வந்த இளைஞர்கள் கூட்டம் தங்கள் கைகளில் ஆயுதங்களை ஏந்துகிறது. அப்படி ஆயுதங்களை ஏந்திய அந்த இளைஞர்களுக்குத்தான் இந்திய அரசு பயிற்சி கொடுக்கிறது. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், கூர்ந்து இதை கேட்டுக்கொள்ளுங்கள். விடுதலை புலிகளை மட்டுமே தனியே அழைத்து அவர்கள் அப்பொழுது இந்திய அரசு பயிற்சி அளிக்கவில்லை.
அங்கே எந்தெந்த குழுக்கள் எல்லாம் போராட்டத்தில் ஈடுபட தயாராக இருந்ததோ, ஆயத்தமாக இருந்ததோ, அவர்கள் கைகளிலெல்லாம் ஆயுதங்களை கொடுத்து, ஆயுத பயிற்சி கொடுத்து இலங்கை அரசுக்கு எதிராக போராடுமாறும் தங்களது உரிமையை கேட்டு தனி ஈழம் பெற்றுக்கொள்ளுமாறும் ஆசீர்வாதம் கூறி ஆசி கூறி இவர்களை உருவாக்கியது இந்திய அரசு, அதிலும் காங்கிரஸ் கட்சி தலைமையிலான அரசு. ஆக விடுதலை போராட்டத்தினுடைய தொடக்க காலம் தங்களுக்கான சம உரிமையை பெற்றெடுப்பது, அது இயலாமல் போகவே தனிநாடு என்கிற தமிழ் ஈழம் கோருவது, அந்த தமிழ் ஈழம் கோருவதையும் அறப்போராட்டத்தின் மூலமாக அவர்களிடம் கேட்டு எந்த பலனுமே இல்லை என்பதால் ஆயுதம் ஏந்தி போராடுவது என்கிற முடிவுக்கு அந்த ஈழத்து இளைஞர்கள் வந்தார்கள். அதற்கு ஆதரவு கொடுத்தது இந்திய அரசு. சரி, இந்திய அரசுக்கு என்ன அப்படி ஒரு அக்கறை? தமிழ் ஈழத்தை பெற்றுத்தர வேண்டும் என்கிற அக்கறையா? தமிழர்களுக்கு சம உரிமை பெற்றுத்தர வேண்டும் என்கிற அக்கறையா என்று பார்த்தால் இல்லை. அது மேலோட்டமாக ஒரு காரணமாக இருந்தாலும் நாம் முன்னமே குறிப்பிட்டதை போல அமெரிக்கா திரிகோணமலையிலே அங்கே இராணுவ மையத்தை அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு இலங்கை அரசாங்கத்திடம் கேட்டபோது அவர்கள் அங்கே வடக்கே வந்து போராளி குழுக்கள் இருக்கிறார்கள் என்று கூறியதால் போராளி குழுக்களிடம் அவர்கள் கேட்கிறாங்க. ஆரம்ப காலகட்டத்தை விட புலிகள் இயக்கம் வளர்ந்த போதும் இதே அமெரிக்கா அவரிடம் நேரடியாக அணுகியது. தங்க கட்டிகள் தருகிறோம், பணம் தருகிறோம் என்றெல்லாம் கூறினார்கள் என்பதும் வரலாறு. இது ஒரு புறம் இருக்க, எப்படி அமெரிக்கா அங்கே கால் பதித்து விடக்கூடாது, கால் பதித்தால் தமக்கு இடையூறாக ஆகிவிடும் என்று அஞ்சிய இந்திரா காந்தி அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதற்காகத்தான் அங்கே தமிழ் ஈழ போராளிகளை வளர்த்து விட்டார் என்பது வரலாறு. ஆக இந்தியா தன்னுடைய பாதுகாப்பு என்கிற தன்னலனுக்காக, சுயநலனுக்காக தமிழர்களை அவர்களை ஒரு கேடயமாக, ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி கொண்டு அங்கே வந்து ஒரு ரெஸ்ட்லெஸ் என்கிற அமைதியற்ற நிலையை ஏற்படுத்த வேண்டும், அமெரிக்காவை உள்ளே விடக்கூடாது என்பது அதனுடைய ஒரே இலக்காக இருந்தது. காரணம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அப்பொழுது ரஷ்ய நாட்டோடு, அதுவும் USSR என்று சொல்லக்கூடிய ஒருங்கிணைந்த ரஷ்ய நாட்டோடு நல்ல உறவில் நட்பில் இருந்தது இந்தியா. எனவே ரஷ்யா அப்பொழுது அமெரிக்காவிற்கு எதிரி, அமெரிக்கா ரஷ்யாவிற்கு எதிரி அப்படிங்கிறது உலகத்துக்கு தெரிஞ்சது. இப்படிப்பட்ட நிலையில ரஷ்யாவோடு நட்பு நாடாக இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய காலடியில் இருக்கக்கூடிய இலங்கை மண்ணில் வடகிழக்கில் திரிகோணமலையில் அமெரிக்க இராணுவ தளம் வந்து அமைந்து விட்டால் அது இந்தியாவிற்கு மட்டுமல்ல ரஷ்யாவிற்கும் தலைவலி என்கிற காரணத்தினால்தான் இந்த முன்னெடுப்பு இந்திரா காந்தியால் செய்யப்பட்டது. சரிங்களா? இதன் பிறகு என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு கட்டத்திற்கு பிறகு ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பிறகு என்ன ஆயிடுச்சுன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அப்படியே காங்கிரஸ் கட்சி தலைகீழாக மாறிவிட்டது. எனவே ராஜீவ்காந்தியை கொன்றது விடுதலை புலிகள் இயக்கம்தான் என்று காங்கிரஸ் கட்சியும் குற்றம் சாட்டி இதுதான் சமயம் என்று விடுதலை புலிகளை ஒழிப்பேன் என்று பிறகு வந்த ராஜீவ்காந்தி உள்ளிட்ட இந்திய தலைவர்களெல்லாம் ஒருவாறு முடிவெடுத்தார்கள். இப்படி முடிவெடுத்து எந்த இயக்கத்தை எந்த போராளிகளை தாங்கள் வளர்த்து விட்டார்களோ அந்த போராளிகள் அந்த இயக்கத்தையே இந்திய அரசு இலங்கை அரசுடன் இணைந்து கொண்டு அவர்களை அழித்தொழித்து 2009ஆம் ஆண்டு இந்தியா உள்ளிட்ட 7 நாடுகளினுடைய இராணுவ மூளைகளையும் இராணுவத்தினுடைய தசை பலத்தையும் கொண்டு உடல் பலத்தையும் கொண்டு புலிகள் இயக்கத்தை ஆயுதங்களை மௌனிக்க வைத்தது. இத்தோடு போர் நிறைவுற்றதாக அறிவிக்க வைத்தது அப்படின்னு பார்க்கிறோம் நம்ம. எனவே இந்த அரசியல் சதுரங்க பலகை என்கிற அந்த இலங்கையினுடைய சதுரங்க பலகையில் தமிழர்கள் சிப்பாய்களாக நிலைநிறுத்தப்பட்டார்கள் என்பதுதான் இந்த அரசியல் வரலாற்றில் இலங்கையினுடைய புவி அரசியலில் இருக்கக்கூடிய அடிப்படையான ஒன்று. இப்போ என்ன ஆயிடுச்சு, அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 2009, 2009ற்கு பிறகு ராஜபக்ஷ குடும்பம் வந்து கோலோச்சுகிறது. தாத்தா, அப்பா, சித்தப்பா, மாமா, குழந்தை, குட்டி, பேரன், பேத்தி, கொள்ளு பேத்தி என்று எல்லோருமே அவர்கள்தான் ஒட்டுமொத்தமாக இலங்கை அரசாங்கம் என்பதாக இருந்தது. அப்படிப்பட்ட நிலையில வந்து இந்த ராஜபக்ஷே அரசாங்கம் சீன அரசோடு உறவை மேம்படுத்தி கொண்டு விட்டது. சீன அரசும் இதுதான் சமயம் என்று ஏராளமான அளவில் பணத்தை வாரி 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 ராஜபக்ஷ குடும்ப நிர்வாகிகளுக்கு, இலங்கை அரசினுடைய நிர்வாகிகளுக்கு வாரி வாரி கடன் கொடுத்து இலங்கையை திருப்பி செலுத்த முடியாத கடன்காரர்களாக ஆக்கியது வந்து சீன அரசு. அப்பொழுதும் மௌனம் பார்த்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது இந்திய அரசு. இந்த காலகட்டத்திலும் விடுதலை புலிகள் மீண்டெழுந்து விடுவார்களோ, விடுதலை புலிகள் தமிழ்நாட்டில் வருவார்களோ, விடுதலை புலிகள் இந்தியாவில் வருகிறார்களோ என்பதை பற்றித்தான் அக்கறை கொண்டிருந்ததே தவிர இந்திய அரசு சீன அரசு இப்படி கடன்களை வாரி வாரி வழங்குகிறதே, நாளை இவர்களால் திருப்பி கொடுக்க முடியுமா? இப்படி திருப்பி கொடுக்க முடியாத கடனை ஒரு அரசு, ஒரு நாடோ ஒரு அரசோ தனி மனிதரோ ஒருத்தர் கொடுக்குறாங்கன்னா ஒட்டுமொத்தமாக அவர்களை வந்து ஆட்டையை போட போகிறாங்க அப்படின்னு இந்த தமிழ்நாட்டினுடைய பேச்சு வழக்கில் சொல்வதை போல கபலீகரம் செய்ய போகிறார்கள், ஒட்டுமொத்தமாக அவர்களை வந்து கொத்தடிமையாக்கப் போகிறார்கள் என்பது எல்லோருக்குமே தெரிந்த ஒன்று. இந்த ஒரு நிலைப்பாடு, இந்த ஒரு விளைவு பற்றி இந்திய அரசிற்கு ஏன் தெரியாமல் போனது அப்படிங்கிறது நமக்கு வந்து இன்னும் வியப்பாகவே இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில திடீர்னு என்ன பண்ணாங்க, 2009ற்கு பிறகு கொத்து கொத்தாக அங்கே வந்து பயன்படுத்தக்கூடாத ஆயுதங்களை எல்லாம் பயன்படுத்தி 1.5 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்களை கொன்று குவித்து இருக்கின்ற மிச்சம் மீதி இருக்கிறவர்களெல்லாம் உலக நாடுகளுக்கு அகதிகளாக அனுப்பி அங்கே வந்து தமிழர் தாயகம் என்கிற ஒரு இடமே இல்லாதது போன்ற அடையாளத்தை வந்து அவர்கள் ஏற்படுத்தி தெருவுக்கு தெரு தற்பொழுது வந்து இராணுவத்தை நிறுத்தி வைத்து கண்களில் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கொண்டு அவர்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள் பார்க்கிறோம். இந்த நிலையில தான் 2013, 14 ஆகிய அந்த ஆண்டுகளில் வந்து அமெரிக்கா என்ன பண்ணாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உடனே இந்திய அரசு எப்படி ஒரு காலத்தில் இந்திரா காந்தி, விடுதலை புலிகள் உள்ளிட்ட தமிழ் ஈழ போராளி குழுக்களை எல்லாம் அழைத்து இராணுவ பலம், பணபலம், ஆயுத பலம் எல்லாம் கொடுத்து அவர்களை போராட வைத்து அவர்கள் மீது அப்படியே பாசத்தை பொங்கியதோ பொங்கி வழிந்ததோ, அதுபோல திடீரென்று வந்து பார்த்தீங்கன்னா 2009ற்கு பிறகு அமெரிக்க அரசாங்கத்திற்கு தமிழர்கள் மீது பாசம் பொங்கிருச்சு, பாசம் பொங்க தொடங்கிருச்சு. எப்படிப்பட்ட பாசம்? பெரிய பாசம் பொங்கி என்ன பண்ணுறாங்க, ஜெனீவாவில் உள்ள, சுவிட்சர்லாந்து நாட்டின் ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்தில் இலங்கை அரசுக்கு எதிராக ஒரு தீர்மானம் கொண்டு வர்றாங்க. அடேங்க அப்பா, அமெரிக்கா பாடுறா, நமக்கு இந்தியாவும் நம்மளை கைவிட்டுருச்சு, எங்கிருந்தோ வந்த அமெரிக்கா வந்து நமக்கு கை கொடுக்குது, ஈழத்தமிழர்கள் இனிமேல் தனி ஈழம் பெற்றுடுவாங்க அப்படின்லாம் சொன்னவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி கொடுத்த ஒரு ஆதரவு என்ன பண்ணாங்க அப்படின்னா, இலங்கை அரசுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை அமெரிக்கா ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தில் முதல்ல கொண்டு வருது. அது நல்ல வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றது. அந்த தீர்மானம் என்னன்னா, இலங்கையில் நடைபெற்ற போர்க்குற்றம் அதே போல மனித உரிமைகள் மீறல் பற்றியெல்லாம் விசாரணை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத வந்து தீர்மானம். இதை உலக நாடுகள் எல்லாம் ஏற்றுக்கொண்டு அந்த தீர்மானம் வெற்றி பெற்றது. அதன் பிறகு வெளியிலிருந்து ஒரு குழுவை கொண்டு நாங்கள் அதை விசாரணை செய்கிறோம் என்ற போது அதை ஏற்றுக்கொள்ளாத இலங்கை அரசாங்கம், நாங்களே விசாரித்து எங்கள் நாட்டில் யார் வந்து இந்த மாதிரி மனித உரிமைகள் மீறலில் ஈடுபட்டாங்களோ, யார் வந்து போர்க்குற்றத்தில் ஈடுபட்டாங்களோ அவர்களை நாங்களே தண்டித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி இவர்கள் வந்து ஒரு காரணத்தை சொன்னார்கள். அப்பொழுதெல்லாம் அமெரிக்க அரசு போட்ட தீர்மானத்தை பார்த்தா அடுத்த ஓராண்டில் வந்து போர்க்குற்றவாளிகளை எல்லாம் தூக்கி நேரம் சிறையில் போட்டு தண்டனை கொடுத்துருவாங்க, ஈழ மக்களுக்கு வந்து விடுதலை கொடுத்துருவாங்க, புலம்பெயர்ந்த நாடுகளில் உள்ள மக்களுக்கெல்லாம் தாயகம் திரும்புவதற்கான வழியெல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க அளவுக்கு பெரிய எதிர்பார்ப்பை அமெரிக்கா ஏற்படுத்தியது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக காலப்போக்கில் எந்த விசாரணையும் மேற்கொள்ளவில்லை. எப்படி இலங்கை அரசாங்கம் எப்படி தன்னைத்தானே வந்து தன் கையை பார்த்து குற்றவாளி என்று தன்னைத்தானே கூறிக்கொண்டு தனக்குத்தானே தண்டனை கொடுத்துக் கொள்ளும் என்கிற இந்த ஒரு அடிப்படையான எளிய மனிதனுக்கு இருக்கக்கூடிய கேள்விக்கும் விடை கிடைக்காதவாறு இந்த பன்னாட்டு அரசியல் எப்படிப்பட்டதா இருக்குன்னு பார்க்குறோம், பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்ல வர்றோம். உள்ளூர் அரசியலை விட மிக மோசமான ஒரு அரசியல் தான் பன்னாட்டு அரசியல் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றோம். அப்போ இந்த காலகட்டத்தில் அமெரிக்கா இப்படி ஒரு காமெடி பண்ணுது. என்ன பண்ணாங்க, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துக்கு பிறகு இப்படிப்பட்ட ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க இல்லைங்களா சுவிட்சர்லாந்து மனித உரிமைகள் ஆணையத்தில். அதற்கு அடுத்து வர தேர்தலில் தமிழர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒன்றிணைச்சிட்டாங்க. அமெரிக்கா ஒன்றிணைச்சு என்ன பண்ணாங்க, தங்களுக்கு எதிராக சீனா அரசுக்கு ஆதரவாக இருந்த ராஜபக்ஷவை அந்த தேர்தலில், மஹிந்த ராஜபக்ஷவை அந்த தேர்தலில் தோல்வியடை செய்து அவரை வீட்டுக்கு அனுப்பிட்டு தங்களுக்கு ஆதரவான ரணில் விக்ரமசிங்கேவை அங்கே ஆட்சியில் அமர வைக்கிறார்கள். ஆட்சியில் அமர வச்சுட்டாங்களா? அப்பாடா, ரணில் வந்துட்டாரா, அதுவும் அமெரிக்காவுக்கு ஆதரவான ரணில் வந்திருக்காரு. அதுவும் அமெரிக்கா யாரு, நமக்கு மனித உரிமைகள் ஆணையத்தில் நமக்காக குரல் கொடுத்து இலங்கையினுடைய அரசாங்கம் நிகழ்த்திய போர்க்குற்றத்தையும் மனித உரிமை மீறல்கள் பற்றியெல்லாம் விசாரித்து தண்டனை கொடுத்து ஈழத்தமிழர்களுக்கு உரிமை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அமெரிக்காவே வந்து தன்னுடைய ஆளான ரணில் விக்ரமசிங்கேவை அங்கே அதிபராக்கிடுச்சு. இனிமே தீர்வு கிடைச்சிருண்டா அப்படின்னு எதிர்பார்த்த நேரத்தில் அந்த போர்க்குற்ற விசாரணை தொடர்பாக என்ன வேகத்தில் வந்து அப்பொழுது மனித உரிமைகள் ஆணையத்தில் அமெரிக்கா நடந்து கொண்டதோ அந்த வேகம் கொஞ்சம் கொஞ்சமாக சுதி குறைந்து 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 அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றி மூச்சே விடாத நிலைமைக்கு அமெரிக்கா போயிடுச்சு. இப்போ ரணில் விக்ரமசிங்கே வந்துட்டார். ஸோ அமெரிக்காவினுடைய வேலை என்னவா இருந்துச்சு? சீனா ஆதரவாளரான ராஜபக்ஷவை வீட்டுக்கு, மஹிந்த குடும்பத்தை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு தம்முடைய ஆதரவாளரான ரணில் விக்ரமசிங்கவை பதவியில் அமர்த்துவது என்கிற அந்த அசைன்மெண்ட்டுக்கும் மீண்டும் தமிழர்களை பயன்படுத்தி கொண்டது. இந்தியா இந்திரா காந்தி எப்படி பயன்படுத்தினாரோ அதே போல தற்பொழுது அமெரிக்கா 2009க்கு பிறகான காலகட்டங்களில் இப்படி தமிழர்களை பயன்படுத்தி கொண்டது. இப்படி ஆயிடுச்சா? ரெண்டு மிக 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 முக்கியமான பெருத்த ஏமாற்றம் தமிழர்களுக்கு. சரி, இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா மஹிந்த குடும்பம் அந்த இலங்கையினுடைய மக்களாலேயே அது வந்து பார்த்திங்கன்னா நிராகரிக்கப்பட்டு துரத்தி அடிக்கப்பட்டு தற்பொழுது அவர்கள் ரோடுகள் சாலைகளில் திரிந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்க, எப்படி ராஜபோகத்தோடு வாழ்ந்தவர்கள் எப்படி ஆனாங்க, வீடுகளுக்குள் மக்கள் புகுந்து எப்படி அவங்களுடைய நீச்சல் குளத்திலெல்லாம் குளித்து மகிழ்ந்தார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். அப்படிப்பட்ட வெறியோடு அந்த சிங்கள மக்களும் இருந்திருக்கிறார்கள் என்பதை இதை வந்து காமிக்குது. ஆக சிங்கள மக்களும் தமிழர்களுக்கும் என்றுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையில் மக்களுக்கிடையே விரோதம் இல்லை. அவர்களுக்கு விரோதத்தை தூண்டிவிட்டு அவர்களை வந்து பகையாளியாக்கி சுகம் கண்டு, பதவி சுகம் கண்டு, பண சுகம் கண்டு, எல்லா சுகங்களையும் கண்டது வந்து அரசியல்வாதிகள் தான் அப்படிங்கிறத நம் என்றும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்வை நம்ம சொல்கிறோம். ஆக இப்படி ஆயிடுச்சுங்களா? இப்போ என்ன ஆயிடுச்சு? 2022 மிகப்பெரிய பொருளாதார அடி இலங்கையில். ஏற்கனவே நீங்கள் வந்து சீன அரசாங்கம் கடன் கொடுத்து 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 வட்டி கூட கட்ட முடியாமல் என்ன பண்ணிட்டான், சரிப்பா நீ தான் வட்டி கட்ட மாட்டேன்னு தெரியும், கடனையும் திருப்பி கட்ட மாட்டேன்னு தெரியும், அந்த அம்பாந்தோட்டம் இருக்குல்ல, அந்த அம்பாந்தோட்டத்தை வந்து எனக்கு கொடுத்துரு, அப்புறம் அந்த கச்சத்தீவு எனக்கு கொடுத்துரு, இப்படி எல்லா இடங்களையும் தனக்கு வந்து குத்தகைக்கு 99 ஆண்டுகளுக்கெல்லாம் இவர்கள் குத்தகைக்கு எழுதி, அதே போல் எல்லா இடங்களிலும் தங்களுடைய பொருளாதார இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடுகளை இறக்கி அங்கே வந்து பார்த்திங்கன்னா இலங்கையை தமது நாடாக கிட்டத்தட்ட சீன அரசு மாற்றி கொண்டு விட்டது அப்படின்னு பார்க்கிறோம். இப்போ சீன அரசு செய்கிற எந்த செயலையும் இலங்கை அரசாங்கம் எதிர்த்து கேட்க முடியாத நிலைமைக்கு வலுவற்ற நிலையில் இருக்குது அப்படிங்கிறது தான் இலங்கை அரசாங்கத்தினுடைய நிலைமையாக இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த சூழ்நிலையில் இந்த அடுத்து வரக்கூடிய அதிபர் தேர்தலில் நீங்கள் யாருன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரணில் விக்ரமசிங்கவோ அல்லது ராஜபக்சே குடும்பமோ இவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதே போல் ரஜித் பிரேமதாசா இவருடைய இதுக்கோ பெரிய வரவேற்பெல்லாம் இல்லை. ஆனால் யாரும் சற்றும் எதிர்பாராத வகையில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக அதிபர் தேர்தலில் நின்று முன்னணியாக நின்று வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புள்ள கட்சியாக இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா JVP என்று சொல்லக்கூடிய ஜனதா விமுக்தி பெரமுனா, அதாவது பீப்புள்ஸ் லிபரேஷன் ஃப்ரண்ட் என்று சொல்லக்கூடிய மக்கள் விடுதலை முன்னணி என்கிற இந்த கட்சி தான். இது ஒரு இடதுசாரி கட்சி. இந்த கட்சியினுடைய அனுரகுமார திசநாயக்கா இவர் தான் இப்போ தலைவராக இருக்கார். இப்போ இவர் தான் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இலங்கை அதிபர் வேட்பாளராக நிற்க போகிறாரு அப்படிங்கிறது தெரிந்து இது பற்றி வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டிடியூட் ஃபார் ஹெல்த் பாலிசி என்கிற ஒரு அமைப்பு, இலங்கையைச் சேர்ந்த அமைப்பு வந்து ஒரு சர்வே, அதாவது வந்து கணக்கெடுப்பு நடத்துகிறது, வாக்கெடுப்பு நடத்துகிறது மக்கள் மத்தியில். யாருக்கு வரக்கூடிய அதிபர் தேர்தலில் ஆதரவு என்று அவர்கள் எடுத்த கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம அனுரகுமார திசநாயக்க, அதாவது வந்து பீப்புள்ஸ் லிபரேஷன் ஃப்ரண்ட் இருக்கு இல்லைங்களா, ஜேவிபி ஜனதா விமுக்தி பெரமுனா, இதனுடைய தலைவரான இந்த அனுரகுமார திசநாயகாவிற்கு 50 விழுக்காடு ஆதரவு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சஜித் பிரேமதாசா அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா 33 விழுக்காடு கிடைச்சிருக்கு. அதற்கு பிறகு ரணில் விக்ரமசிங்கே அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா 9 விழுக்காடு தான் ஆதரவு கிடைத்திருக்கிறது. அதாவது தற்போது அதிபராக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்கே இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா 9 விழுக்காடு தான் கிடைச்சிருக்கு. எனவே உறுதியாக நிச்சயமாக வரக்கூடிய அதிபர் தேர்தலில் இலங்கையின் ஆட்சி மாற்றம் ஏற்பட போகிறது. அந்த ஆட்சி மாற்றத்தை, அந்த ஆட்சியை கைப்பற்றப் போவது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜேவிபி என்று சொல்லக்கூடிய பீப்புள்ஸ் லிபரேஷன் ஃப்ரண்ட், மக்கள் விடுதலை முன்னணியினுடைய அதிபர் வேட்பாளராக களமிறங்கக்கூடிய அனுரா குமார திசநாயகா இவர் தான் வந்து அதை ஆட்சி ஆள போகிறாங்கன்னு வந்து பார்த்தாச்சு, உறுதியாயிருச்சு. இந்த காரணத்திற்காகத்தான் இதுவரையிலும் இந்த இந்திய இலங்கை அரசியல் வரலாற்றிலே இல்லாதது போல முதன் முதலாக இந்த ஜேவிபியினுடைய தலைவர் அனுரகுமார திசநாயகாவை உள்ளிட்ட 5 பேரை அழைத்து இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் புதுடில்லியில் சந்தித்து பேசினார். அதே போல இந்த குழுவினர், திசநாயகா குழுவினர் அடுத்தது யாரை சந்திச்சாங்கன்னா திரு அஜித் தோவல், NSA என்று சொல்லக்கூடிய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர், இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கக்கூடிய அஜித் தோவல் அவரையும் சந்திச்சிருக்காங்க. இது இல்லாமல் அவங்க விவசாயம் உள்ளிட்ட வணிகங்கள்லாம் பற்றி அவர்கள் அறிந்து கொள்வதற்காக ஹைதராபாத், திருவனந்தபுரம் ஆகிய இடங்களுக்கும் சுற்றுப்பயணம் போயிருக்காங்க அப்படிங்கிறது கடந்த ஒரு வாரத்திற்குள் நடந்த, ஒரு வாரத்திற்கு முன்பு நடந்த நிகழ்வு. இப்போது எதுக்கு இவ்வளோ முக்கியத்துவத்தை வந்து ஜேவிபிக்கு வந்து இந்திய அரசு கொடுக்குது அப்படின்னா, இந்த சர்வே, இந்த கணக்கெடுப்பு என்பது மட்டுமல்லாமல் இந்திய அரசனுடைய உளவுத்துறையும் அதே போல் இலங்கை அரசனுடைய உளவுத்துறை, அதே போல் பத்திரிகைகள் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதனுடைய கணக்கெடுப்பு அவங்களும் பண்ணுவா இல்லைங்களா. இந்த சர்வேலாம் கிடைத்தது போது இப்பொழுது லீடிங்கில் முன்னணியில் இருக்கக்கூடியவர், வருவதற்கு வாய்ப்பு உள்ளவர் வந்து திசநாயகா ஜேவிபி தான் என்பது உறுதியானதுனால தான் இதுவரையிலும் இந்திய அரசியல் வரலாற்றில் இல்லாதவாறு இவர்களை அழைத்து பேசியிருக்கிறது இந்திய அரசு. சரி, எதுக்கு ஜேவிபிக்கு வந்து இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து பார்த்தா, இந்த ஜனதா விமுக்தி பெரமுனா அப்படிங்கிற இந்த அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் வெறும் அரசியல் இயக்கத்தினர் மட்டுமே அல்ல, இவர்கள் ஆயுதங்கள் ஏந்தி போராடக்கூடிய போராளி குழுக்களாகவும் இருந்த இடதுசாரிகள். இவர்கள் லெப்டிஸ்ட் என்று சொல்லக்கூடிய கம்யூனிச சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்ட இடதுசாரிகள். இந்த JVP என்கிற இந்த மக்கள் விடுதலை முன்னணி 1980ஆம் ஆண்டில் அமைதி ஒப்பந்தம், இந்தியா இலங்கைக்கு இடையே அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டது இல்லைங்களா, அதை இந்த முன்னணி வந்து நிராகரித்தது அப்படின்னு பார்க்கிறோம். அதே போல் இந்த பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்திய அரசு, ராஜீவ்காந்தி தலைமையிலான இந்திய அரசு அனுப்பிய அமைதிப்படையை எதிர்த்து வந்து சண்டை போட்டவங்க இந்த JVP என்று சொல்லக்கூடிய இந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள். ஆக அப்பொழுதே தங்களுடைய நிலைப்பாட்டில் தெளிவாக இருந்தவர்கள் இவர்கள் JVP. அடுத்ததாக இந்த JVPயினுடைய அனுரகுமார திசநாயக்கா தொடர்ந்து செய்து வரக்கூடிய பரப்புரைகளில் மிக முக்கியமானது, இதுவரை நாம் வந்து ராஜபக்ஷ குடும்பத்தினுடைய ஆதிக்கத்தில் இலங்கை வந்து ஒட்டுமொத்தமாக சீரழிந்து விட்டது. 8 அதிபர்கள் வந்து இங்கே வந்து விடுதலை பெற்றதற்கு பிறகு, நாடு விடுதலை பெற்றதற்கு பிறகு அதிபராக இருக்காங்க. அந்த 3 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இந்த தன்னலம் மிக்க சுயநலம் மிக்க இந்த குடும்ப ஆட்சிகளின் காரணமாகவும் இவர்களுடைய தன்னல அரசியல் காரணமாகவும் இலங்கை இந்த அளவுக்கு வீழ்ந்து போய்விட்டது என்பதை தொடர்ந்து பரப்புரை செஞ்சிட்டு இருக்காரு இந்த திசநாயகா. ஏனென்றால் இவர்கள் தெள்ளத் தெளிவாக முடிவெடுக்கக்கூடியவர்கள். குடும்ப அரசியலைப் போலவோ அல்லது தன்னல அரசியலைப் போலவோ இவர்கள் அமெரிக்கா அல்லது வந்து சீன அரசினுடைய கைப்பாவைகளாக இருக்க மாட்டார்கள் என்பதும், இவர்கள் இடதுசாரிகள் என்பதாலும் இவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு மிக தெள்ளத் தெளிவாக இருக்கும். இவர்கள் தங்கள் சுய விருப்பத்தின் அடிப்படையிலும் நாட்டினுடைய நலனின் அடிப்படையிலும் தான் முடிவெடுக்கக்கூடியவர்கள், மக்களின் அடிப்படையில் முடிவெடுக்கக்கூடியவர்கள் என்று பெயர் பெற்றவர்கள். அந்த அளவுக்கு அவர்கள் செயல்பாட்டை காட்டக்கூடிய சித்தாந்த ரீதியாக வலிமையானவர்கள். பணத்துக்காகவோ பதவிக்காகவோ இவர்கள் வந்து விலை போகக்கூடியவர்கள் அல்ல என்பதுதான் இவர்களை பற்றி இலங்கையினுடைய அறிவார்ந்த மக்கள் கூறக்கூடிய தகவல்களாக இருக்கின்றன. இவருடைய கடந்த கால வரலாறு எல்லாம் நாம் எடுத்து வாசிக்கும் போது அதைத்தான் உறுதி செய்கின்றன. JVP பொறுத்த வரைக்கும் இவர்கள் வந்து இலங்கை அரசனுடைய சிங்கள மக்கள், அதே போல பௌத்தம் ஆகியவற்றுக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்க. அதே போல வந்து தமிழர்கள், தமிழ் ஆகியவர்களுக்கும் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராஜபக்ஷ குடும்பத்தினரும் அந்த ரணில் விக்ரமசிங்க குடும்பத்தினரும் இவர்கள் வந்து சீன அரசிற்கு வாலாகவும், அதே போல் அமெரிக்க அரசிற்கு வாலாகவும், இந்திய அரசிற்கு வாலாகவும் இவர்கள் மாறி மாறி இவர்கள் வந்து ஒரு நன்றி விசுவாசத்தை காட்டி கொடுத்ததை போல காட்டி கொண்டதை போல இவர்கள் செய்ய மாட்டார்கள். இவர்கள் தன்னிச்சையாக முடிவெடுக்கக்கூடியவர்கள் என்பதும் இவர்கள் பற்றிய ஒரு மதிப்பு. இப்படிப்பட்ட நிலையில இப்ப இவருடைய நிலைப்பாடு, இவர்கள் அடிப்படையிலே இடதுசாரிகள், சீன அரசும் இடதுசாரி தத்துவத்தை கொண்டது. ஏற்கனவே சீன அரசு அங்கே வலிமையாக காலூன்றி இருக்கிறது. JVP இவர்கள் வந்து சீன அரசினுடைய பிரதிநிதியாக இவர்கள் செயல்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இவர்கள் தாங்களும் இடதுசாரிகள் என்கிற அடிப்படையில் இவர்கள் சீன அரசினுடைய உதவியை இவர்கள் வேண்டுமானால் பெற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் இருக்காங்க. இப்பொழுது நாங்கள் சீனாவின் பக்கம்தான் நிற்போம் என்பதை போல இவர்கள் வந்து அனுப்பிய தகவல் தான் இந்திய அரசுக்கு பெருத்த தலைவலியாக மாறி நிற்கிறது.
இவர்கள் ராஜபக்ஷ குடும்பம் போல, ரணில் விக்ரமசிங்கே போல இவர்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. இவர்கள் ஒரு உறுதியான நிலைப்பாடை எடுத்து விட்டால் அந்த நிலைப்பாட்டிலிருந்து மாற மாட்டார்கள் என்பது இவர்களுடைய சுபாவமாக இருக்கின்ற காரணத்தினால் தற்பொழுது இந்தியா இடியாப்ப சிக்கல் அரசியலில் சிக்கி கொண்டுள்ளது. இப்போ இன்னொன்றையும் நாம் கவனிக்கணும். அப்படி இடதுசாரிகள் சீன அரசினுடைய அதே சித்தாந்த கொள்கை கொண்ட இடதுசாரிகளுடைய ஆட்சி இலங்கையில் அமைந்துவிட்டால் சீன அரசினுடைய முத்துமாலை திட்டம் என்பது முழுமை பெற்றுவிட்டது என்றே பொருள். இந்த முத்துமாலை திட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியாவை சுற்றிலும் உள்ள எல்லா நாடுகளையும் தங்களுடைய ஆதரவு நாடுகளாக கொண்டு வந்துவிட்டால் அது ஒரு முத்துமாலை போல இந்தியாவை சுற்றி வளைத்து விடுவது என்பதுதான் சீன அரசாங்கத்தினுடைய இந்த திட்டம். இது உண்மையில் சீன அரசாங்கத்தினுடைய திட்டம் இல்லை, இது நம்முடைய சோழ மன்னர்கள் வந்து அவர்களுடைய திட்டம். அவர்கள் அந்த காலத்தில் அப்படி வைத்திருந்தால் அதற்கேற்ப அவர்கள் வந்து பாதைகளை வகுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இப்போது ஆப்பிரிக்காவில் ஏற்கனவே சீனா வந்து கால் ஊன்றி விட்டது. அதே போல் டிகாகாக்சியோ தவிர தள்ளி வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிரிக்கா அந்த பகுதியிலையும் சீனா முதன் முதலாக தன்னுடைய பேஸ் இதுவரையிலும் இல்லாத அளவிற்கு தன்னுடைய இராணுவ மையத்தை வெளியில் அமைத்த ஒரே இடம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிரிக்காவுக்கு இருக்கக்கூடிய அந்த இடம். இப்போ ஆப்பிரிக்க பகுதியிலும் அவர்கள் கால் ஊன்றியாச்சு. அப்படியே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்தீங்க அப்படின்னு இந்த பக்கம் இஸ்லாமிய நாடுகள் அவர்களுக்கு ஆதரவான நாடுகள் தான். அப்புறம் அப்படியே நீங்கள் வந்து சீனாவுக்கு அப்புறம் வந்து பங்களாதேஷ்லேருந்து நீங்கள் சுற்றி வந்தீங்கன்னா அப்படியே எல்லா நாடுகளையும் வரிசையாக நீங்கள் வந்துட்டே இருந்தீங்கன்னா இந்த பக்கம் இலங்கையை ஒன்று தான் பாக்கி இருந்துச்சு, இலங்கையே வந்தாச்சு. ஸோ இலங்கைக்கு நேர் தென் மேற்கில் தொடங்கியிருக்கு. அமெரிக்கா தன்னுடைய கப்பல்களை எல்லாம் சர்வசாதாரணமாக இங்கே உடனே சீனா இங்கே வருதுன்னு சொல்லிட்டு நான் இங்கே வருவேன், அவங்களும் வந்து தங்களுடைய கப்பல்களை இங்கே கொண்டு வர தொடங்கிட்டாங்க. இந்தியாவை சுற்றிலும் சீனா என்கிற நாடினுடைய ஆதரவு நாடுகளாக மாறிவிட்டன முழுமையாக. இப்பொழுது அருணாச்சல பிரதேசத்தில் இந்தியாவுக்கு தலையடி, காலடியில் சீனா வந்து வருது. அதற்கு ஆதரவான இடதுசாரி ஆட்சி அங்கே அமையப்போகிறது. அதுவும் உறுதியான வலிமையான ஆட்சி அமையப்போகிறது. அவர்கள் மதங்களுக்கு இந்துத்துவ மதமெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்க வந்து இனவாதம் என்கிற உலகம் முழுவதுமே இருக்கக்கூடிய மொழி வழி தேசிய இனங்கள் அடிப்படையில் தான் செயல்படக்கூடியவங்களும் அவங்க இருக்காங்க. இதெல்லாம் இப்படி இருக்கிறதுல இப்போது இந்தியாவிற்கு இப்பொழுது சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. அதன் காரணமாகத்தான் நீங்கள் வந்து தேர்தல் வருவதற்கு முன்பாக இவர்தான் வெல்லப்போகிறார், இவர்தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது எனக்கு சர்வேல சொன்னால் ஆளை கூப்பிட்டு அழைச்சி பேசுகிறாங்க அப்படின்னா நீங்கள் பாருங்களேன் இந்திய அரசாங்கத்தினுடைய நிலைமை எப்படிப்பட்டதாக இருக்குன்னு பார்க்குறோம். இப்போ தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இடைப்பட்ட காலத்தில் என்ன பண்ணாங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா மாவீரர் நாளில் துவாரகா வருகிறார், புலிகள் அமைப்பு அரசியல் ரீதியாக அடுத்தாக செயல்பட போகிறது என்கிற அமைப்பெல்லாம் வந்துச்சு. அப்படிப்பட்டு சொன்னவங்க மேலாம் இந்த NIA எந்த விசாரணையும் மேற்கொள்ளாமல் இருந்ததுன்னு பார்க்குறோம். எனவே அப்படின்னா இந்திய அரசாங்கத்தினுடைய ஆசையோடு தான் அந்த நிகழ்வும் நடைபெற்றதை பார்க்கிறோம். எனவே புலிகள் இயக்கமும் தமிழ் இயக்கமும் இப்பொழுது அவர்களை வந்து வளர்த்த வேண்டிய நிலைக்கு மீண்டும் இந்தியா தள்ளப்படலாம். அதுவும் அரசியல் ரீதியான போராட்டமாக அவர்கள் கூற்றுப்படியே, துவாரகா என்கிற அந்த பெண்மணி சொன்ன கூற்றுப்படியே நாம் பார்த்தாலும் கூட அரசியல் அமைப்பாக இவர்கள் போராட வேண்டிய தேவை ஏற்படலாம். அப்பொழுது இலங்கையிலே தமிழர்களுக்கு இவர்கள் ஆதரவு கொடுக்க வேண்டிய நிலையில் மீண்டும் இந்தியா தள்ளப்படலாம். ஆனால் இப்பொழுது போராடுவதற்கு அங்கே ஆட்கள் இல்லை.
அரசியல் ரீதியாக இவர்கள் அங்கே வளர்த்துவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. அப்படி வளர்த்து இவர்கள் வந்து அங்கே சீன அரசுக்கு எதிரான தங்களுடைய நிலைப்பாட்டை அங்கே காலூன்ற முடியுமா என்பது தெரியவில்லை. மாறாக இலங்கை அரசாங்கத்தையே தங்களுடைய நட்புக்கு கொண்டு வரலாம். நட்புக்கு கொண்டு வந்தாலும் கூட கட்ட வேண்டிய கடன் சீனாவிற்கு நிறைய இருக்கிறது. எனவே பல இடியாப்ப சிக்கல் இருக்கின்றன. அமெரிக்கா இன்னொரு புறம் அழுத்தம், புற அழுத்தம் கொடுக்கும். மீண்டும் இலங்கையை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா சீனா, அமெரிக்கா ரஷ்யா என்றிருந்த அந்த இருமுனை போர், மேற்கு கிழக்குக்கான போர் தற்பொழுது அமெரிக்கா சீனா என்று மாறியிருக்கிறது. மீண்டும் இந்தியா தற்பொழுது இலங்கை மண்ணினுடைய அரசியலை கைவிட்டுவிட்டு குறிப்பாக தமிழர்களை தீவிரவாதிகள் பயங்கரவாதிகளாக ஆக்க வேண்டும் என்கிற ஒற்றை சிந்தனையில், ஒற்றை அரசியல் நிலைப்பாட்டில், பிழையான தவறான நிலைப்பாட்டில் தீவிரவாதிகளாக பயங்கரவாதிகளாக தமிழர்களை ஆக்கிவிட்டு தற்பொழுது சீன அரசிடம் விழிபிதுங்கப் போகிறது. இதற்காகத்தான் இவர்கள் இப்பொழுதே இலங்கை அரசினுடைய அடுத்த அதிபராக வர இருக்க வாய்ப்பு இருக்கக்கூடிய திசநாயகாவை அழைத்து பேசுகிறார்கள் என்பது தெரிகிறது. எனவே இந்த ஒட்டுமொத்தமாக நாம் தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இன்றும் கூட ஏதோ தமிழ் பேசும் பகுதிகளெல்லாம் அடக்கிய ஒரு தனிநாடு கோருவதற்காகத்தான் இவர்கள் வந்து பிரிவினைவாதிகள் போல செயல்படுகிறார்கள் என்று ஒரு பிழையான, பொய்யான, தவறான, நடைமுறையில் இல்லாத ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து தமிழர்களை இன்றும் இவர்கள் பயங்கரவாதிகள் தீவிரவாதிகள் போல காமிச்சிட்டு வராங்க. ஈழத்திலும் அதே போல் நிலைமை காமிச்சிட்டு வராங்க. ஆனால் இனிவரும் காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது சீன அமெரிக்க அரசியல் அழுத்தங்கள் இந்தியாவை எப்படி சிந்திக்க வைக்கப் போகிறது, எப்படி கையாள வைக்கப் போகிறது என்பதெல்லாம் நாம் பார்க்கத்தான் போகிறோம். உலகம் உருண்டை, வட்டம் என்பதுதான் ஒட்டுமொத்த உலகம் பேரண்டத்தினுடைய இயல்பு என்பதும் தெரியும். இந்த அரசியல் சதுரங்க விளையாட்டில் அடுத்து இந்தியா என்ன செய்ய போகிறது, சீனா என்ன செய்ய போகிறது, அமெரிக்கா என்ன செய்ய போகிறது என்பதை வேடிக்கை பார்ப்போம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV Tamil ஊடகம் யூடியூப் சேனலை.